ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு நன்மைகள் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். இனி கவலை இல்லை உனக்கு. சில நேரங்களில் இடைவெளி விட்டும் நடக்கும். சில நாட்கள் உனக்கு நன்மையாக இருக்கவில்லை என்றும் மனதில் பாரம் குறையவில்லை என்றும் என்னிடம் முறையிட்டாயல்லவா? அது மாறப்போகின்றது. உன்னுடைய முகத்தில் புன்னகை தாண்டவமாடப் போகின்றது. நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல எழுந்து வரப்போகின்றாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லாமே நன்மையாக உனக்கு நடக்கும். ஆனாலும் நீ என்னுடைய நாமத்தை கூறி செய்யும் ஜபத்தினால் இடையிடையே தொடர வேண்டும். நீ என்னுடைய நாமத்தை சொல்லி என்னை அழைக்க வேண்டும். அது உன்னுடைய நன்மையான நாட்களை அதிகரிக்க செய்யும். நீ வாழ்க்கையில் சந்தித்த சோதனைகளை எண்ணி வருத்தப்பட்டு இன்று உனக்கு வாழ்க்கையில் எதன் மீதும் பற்று என்பது இல்லாமல் மிகவுமே விரக்தியில் இருக்கின்றாய். அது முற்றிலும் தவறு. உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நீ சற்று முயற்சி செய்தால் போதும், நீ வெற்றி பெறுவது நிச்சயம். எழுந்திரு மகளே, துணிந்து செயல்படு. நாளை உனக்காக காத்திருக்கின்றது. நாளை உன்னுடையதாக போகின்றது. உன் வாழ்க்கையில் ஏன் எதற்கெடுத்தாலும் காரணங்களை அடுக்குகிறாய்? ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி. காரணங்களை தேடி அலையாதே. காரணங்களை தேடுவதனால் அதில் உனக்கு என்ன பயன்? என்றைக்குமே காரணங்கள் தேடி தந்தவர்கள் ஜெயித்தது என்று இல்லை. காரணங்களால் நிம்மதி குழந்துதான் போனார்கள். காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதான் நீ என்னிடம் கேட்கின்றாய். காரணங்கள் மூலம் இது ஏன், எதற்கு, எப்படி, எதனால், எவ்வாறு என அனைத்திற்குமே பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பங்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டுமே யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்திலேயே முடிக்கப்படாத எழுத்துக்களாய்தான் உன்னால் உன் வாழ்க்கையில் இருக்க முடியும். அதனால்தான் சொல்கிறேன், அதற்கு பதிலாக இவ்வாறு நினைத்துப்பார். என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது என்னுடைய அப்பாவுக்கு தெரியும். எனக்கு எது நல்லதோ எதை என்னிடம் சேர வைப்பார் என்று என் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் உனக்கு தெரிய வரும். நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்வில் வெற்றியை காண்பாய். உன் மனதில் நிம்மதி தொலைய காரணம் எப்பொழுதும் ஏதாவது எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் அசை போட்டு கொண்டே இருப்பதால் தான். அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை வாங்கி கொண்டிருக்கின்றது. உன் குணநலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்று அர்த்தம். அதை வெட்டி சாய்த்துவிடு. நல்லதை நாம் தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் கெட்டது என தெரிந்ததை முதலில் கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்துவிட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த குறையும் எனக்கு தெரியவில்லை. உன் மனது தூய்மையானது, நல்லது நடக்கும்.